இந்த நாள்ல இன்னொரு காரியத்தை நீங்க தெளிவா அறிந்து கொள்ளணும். நீங்க வேத புஸ்தகத்துல சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினோராம் வசனத்துல, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அதாவது நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா சேனைகளின் கர்த்தர், தி காட் ஆஃப் ஆர்மி. அதாவது அவருக்கு ஒரு பெரிய சேனை இருக்கிறது என்பதை வேதம் தெளிவுபடுத்துகிறார். ஆண்டவருக்கு ஒரு சேனை இருக்குது தெரியுமா? ஒரு தேசம்னு இருந்தா அந்த தேசத்தை பாதுகாக்க சேனை இருக்கும், ஆர்மி. அதுல இப்ப மூன்று விதமான படை, தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை அப்படிலாம் வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் படை வச்சிருக்கிறார், சேனை வச்சிருக்கிறார். என்ன சேனை தெரியுமா? தேவ தூதர்கள், கோடான கோடி தேவ தூதர்கள். நீங்க ஜெபம் பண்ணுனா கர்த்தர் உங்களுக்கு தன்னுடைய சேனையை அனுப்பி பாதுகாத்து நடத்துவார். அதனாலதான் வருகையிலும் போகையிலும் உங்களை பாதுகாக்கிற தேவன் இருக்கிறார் என்பதை விசுவாசித்து நீங்க ஜெபிக்கணும். ஒவ்வொரு காரியத்துக்கு ஜெபித்து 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 செயல்படும் போது தேவன் தம்முடைய சேனையை அனுப்பி உங்களை பாதுகாப்பார், தப்புவிப்பார், அழகாய் நடத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு சேனை இருக்கிறத முதல்ல விசுவாசிங்க. அது தேவ தூதர்கள். சில சமயம் பட்டயத்தோடு இறங்கி வருவாங்க மிகாவேல் தூதர்கள். அவங்கதான் பாதுகாப்பின் தூதர்கள். கர்த்தர் சேனைகளின் கர்த்தர். நீங்க சொல்லுங்க தைரியமா, சாத்தானே நீ சேனையோடு வரலாம், எத்தனை பெரிய ஆவிகளோடு வரலாம், எத்தனை கூட்டமா வரலாம், உன்னை விட என் கூட இருக்கிறவங்க அதிகம். என் கர்த்தர் சேனைகளின் கர்த்தர், அவருடைய சேனை பெரியது, அவருடைய சேனையை உன்னால ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பிசாசு நடுங்கி போவான். அறியாமை தான் பிசாசு பயன்படுத்துகிறான். இதை அறிந்து துதித்து பாருங்களேன், பிசாசு உங்களை கண்டு பயப்படுவான். இப்ப சொல்றீங்களா, சேனைகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், நீர் சேனையை வைத்திருக்கிறீர் எனக்காக, என்னை பாதுகாக்க, என்னை தப்புவிக்க, எனக்கு உதவி செய்ய தூதர்களை சேனையாய் வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது, என்னை பாதுகாக்கிற தேவ சேனைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.